கனடா அரசு அடுத்த சில ஆண்டுகளில் நாட்டில் அனுமதிக்கப்படும் தற்காலிக குடியிருப்பாளர்களின் எண்ணிக்கையை கணிசமாக குறைக்க முடிவு செய்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் மூன்று தசம் எட்டு ஐந்து லட்சம் தற்காலிக குடியிருப்பாளர்களை மட்டுமே அனுமதிக்கும் எனவும் இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இலக்கை விட சுமார் நாற்பத்தி மூன்று சதவீதம் குறைவு எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. அடுத்த இரு ஆண்டுகளிலும் இந்த எண்ணிக்கை மூன்று தசம் ஏழு லட்சமாக இருக்கும். கடந்த ஆண்டில் வெளியிடப்பட்ட குடியேற்ற திட்டத்துடன் ஒப்பிடும்போது இது சுமார் இருபத்தைந்து சதவீத குறைப்பு என்பது குறிப்பிடத்தக்கது. கனடா தற்போது தனது திறனை மிஞ்சிய அளவில் புதிய குடியேற்ற வாசிகளை ஏற்றுக்கொண்டுள்ளது என நிதியமைச்சர் பிரான்சுவா பிலிப் சாம்பியன் தெரிவித்துள்ளார். இனி நாங்கள் நிலைத்திருக்கக்கூடிய அளவில் குடியேற்றத்தை கட்டுப்படுத்த வேண்டும் என மேலும் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திற்குள் தற்காலிக வெளிநாட்டு தொழிலாளர்களின் எண்ணிக்கை ஏற்கனவே பாதியாக குறைந்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கை ஒப்பிடும்போது சர்வதேச மாணவர் வருகைகள் அறுபது சதவீதம் குறைந்துள்ளன. அகதி கோரிக்கைகளும் சுமார் மூன்றில் ஒரு பங்கு குறைந்துள்ளன. அடுத்த மூன்று ஆண்டுகளிலும் மூன்று தசம் எட்டு லட்சம் நிரந்தர குடியேற்ற வாசிகள் ஏற்கப்படும். அதே சமயம் அரசு பொருளாதார சேவைகளுக்கு ஏற்ப திறமையான குடியேற்ற வாசிகளை ஈர்ப்பதற்கான கவனம் செலுத்தவுள்ளது. நிரந்தர குடியேற்ற பிரிவில் பொருளாதார குடியேற்றவாசிகளின் விகிதம் ஐம்பத்தி ஒன்பது சதவீதத்தில் இருந்து அறுபத்தி நான்கு சதவீதமாக உயர்த்தப்படும். கடந்த ஐந்து ஆண்டுகளில் கனேடியர்களில் ஐம்பத்தாறு சதவீத பேர் கனடா அதிகமான குடியேற்றவாசிகளை ஏற்கிறது என்று நம்புகிறார்கள் என அண்மைய கருத்து கணிப்பு மூலம் தெரிய வந்துள்ளது. இதனால் அரசு குடியேற்ற கொள்கையை மறுசீரமைத்து வருகிறது. அத்தோடு அரசு America H one B visa வைத்திருப்பவர்களுக்கு விரைவான குடியேற்ற பாதையை அறிமுகப்படுத்த உள்ளது. இந்த திட்டம் தொழில்நுட்ப துறையில் சிறப்பு திறமைகளை கொண்டவர்களை கனடாவுக்கு ஈர்க்கும் நோக்கில் அமையும் என அரசாங்க தரப்பு தகவல்கள் தெரிவிக்கின்றன. எனினும் மைக்ரண்ட் ரைட்ஸ் நெட்வொர்க் என்ற மனித உரிமை அமைப்பு இந்த திட்டத்தை கடுமையாக விமர்சித்துள்ளது. இது அகதிகளுக்கும் குடியேற்றவாசிகளுக்கும் எதிரான அதிர்ச்சியான தாக்குதல். வீட்டு விலை உயர்வு, சுகாதார நெருக்கடி, குறைந்த ஊதியம் போன்ற பிரச்சனைகளுக்காக அரசுகள் தங்களது தோல்வியை மறைக்க புதியவர்களை குற்றம் சாட்டுகின்றன என அந்த அமைப்பின் பிரதிநிதி சயீத் ஹுசைன் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.